EW அஸ்லாம் வலைக்கம் மரகமத்துல்லாஹி மரகாதுகு செலவாத்துக்களை பற்றி நாம் பார்த்தோம் அல்லாஹ்வுடைய கிருப்பையால் செலவாத்துடைய அற்புதமான விஷயங்கள் அல்லாஹுடைய திருமுறை வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையிலே மேலும் ஒரு ஆயத்தை இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுகின்றேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது ஹுவல்லதி யூ சொல்லி என்று ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றார் அவன் அல்லது எப்படிப்பட்டவன் சொன்னா யுசல்லிய அழைக்கும் உங்களின் மீது செலவாத்து சொல்கின்றான் அதே போல மலாய்க்கு தொகு அவனுடைய அவனுடைய மலக்குமார்களும் செலவாத்து சொல்கின்றார்கள் என்று அல்லா தாலா சொல்லிக்காட்டுகின்றான் மேலும் ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது இரண்டாம் திசுகளே வரக்கூடிய ஆயத்து அல்லதீன இதா அசாம்பத்துக்கும் காலு இன்னால் இல்லாஹி வைணா இளைஞராஜோன் உலாய்க்கு அடையும் செலவாத்தும் உலாய்க்கு அதாவது அல்லதீன அசாபத்துக்கும் முசீபத்துன் முகமீனான அடியார்களுக்கு எவ்வளவு முசீபத்துகள் கஷ்டங்கள் கவலைகள் வந்தாலும் அவர்கள் சொல்லுவார்கள் காலு இந்நாளில்லாகி வைனா இளைஞராஜூன் நாம் அல்லாவுக்காகவே இருக்கின்றோம் நாளை அல்லாவின் பக்கமே நாம் திரும்பிச் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு சொல்லுவான் இதுதான் இந்த உலகத்திலே மனிதனுடைய நோக்கமாக இருக்கின்றது அல்லாஹ் குரஹானிலே சொல்லி செலவாத் வரஹமா அவர்களின் மீது தான் இத்தகைய மீதுதான் அல்லாஹுடைய செலவாத் என்ற அருளும் வரஹமத்தும் கிருபையும் அல்லாஹுடைய கிருபையும் இருக்கின்றது உலாய்க்கு ஹுமல் முகுத்தது அவர்கள்தான் அல்லாஹு இடத்திலே நேர்மணி பெற்றவர்கள் உலாய்க்கு பொங்கல் முகுத்தது அவர்கள் தான் நேர்மணி என்பதாக அல்லாஹ் குரஹானிலே நமக்கு தெளிவுபட சொல்லி காட்டினான் ஆக நம்முடைய வாழ்க்கை நாம் எந்த கஷ்ட நஷ்டங்களை இந்த உலகத்தில் பார்த்தாலும் பொருளாதார இழப்பாக இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது நோய் நொடிகளாக இருக்கலாம் ஏதாவது கஷ்டங்களாக இருக்கலாம் இந்த உலகத்தில் பிறந்து மனிதன் வாழ்ந்து மறையும் வரை அவனுக்கு கஷ்டங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கும் அந்த கஷ்டங்களையெல்லாம் அவன் சகித்து கொண்டு நாம் அல்லாவுக்காகத்தான் இருக்கின்றோம் நாளை அல்லாஹ் இடத்திலே போய் சேர இருக்கின்றோம் இதனுடைய எல்லாம் இந்த கஷ்டத்தினுடைய நற்கோடிகள் எல்லாம் அல்லாஹாலா நமக்கு மாலை நாளை மறுமையிலே நிச்சயமாக தருவான் என்று நாம் ஓர் நிலைப்படுத்தி கொண்டு அல்லாஹுடைய வணக்கத்தின் மீதே நாம் என்றும் இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹுடைய கிருபையினால் அல்லாஹுடைய அருளும் ரஹமத்தும் நமக்கு என்றென்றும் இருக்கின்றது இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் இருக்கின்றது அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை அல்லாஹாலா உங்களுக்கும் எனக்கும் எந்த நாளும் அல்லாஹத்தாலா தந்தது புரியவானாக முசிபத்தே இல்லாத சதிகளை இல்லாத கஷ்டங்கள் கவலைகளே இல்லாத நிம்மதியான வாழ்வை அல்லாஹாலும்